ஆண்டவர் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 7வது மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? பிதாவினுடைய வார்த்தைகளை, ஜீவ வார்த்தைகளை நமக்கு தந்தவர். அவர் ஜெபிக்கும் போது இவ்விதமாக ஜெபிக்கிறார் பிதாவை நோக்கி, நீர் எனக்கு என்ன வார்த்தை தந்தீரோ அதை தான் நான் கொடுத்துருக்கிறேன். அப்போ நம்முடைய ஆண்டவர் ஜீவ வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை நமக்கு தந்திருக்கிறார். இன்றைக்கி நாள் பார்க்குறது, ஜோசியம் பார்க்குறது, அங்கே பார்க்குறது, இங்கே பார்க்குறது, இதெல்லாம் தூர விட்டுருங்க. நமக்கு வேதத்தில் அவருடைய வார்த்தைகள், இது யாருடைய வார்த்தைகள்? பிதாவுடைய வார்த்தைகளை நமக்கு ஆவியான எழுதி கொடுத்துருக்கிறார். இயேசு அவருடைய வார்த்தைகளை சொல், நீங்கள் எனக்கு தந்த வார்த்தைகளை தயா நான் உங்களுக்கு அவங்களுக்கு என்ன செய்யறேன், கொடுக்குறேன். அப்போ இந்த பைபிளில் அவருடைய வார்த்தைகளை நமக்கு கொடுத்துருக்கிறார். ஸ்தோத்திரம். அதாவது இதுதான் பத்திரம் நமக்கு. ஸ்தோத்திரம். ஒரு வயதான ஒரு ஊழியர் சொன்னார், 66 ஏக்கர் நிலத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார். நீங்கள் ஏன் வீடு இல்லை வாசல் இல்லைன்னு யோசிக்கிறீங்க? இந்த 66 புஸ்தகமும் 66 ஏக்கர் நிலம் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் இந்த 66 ஏக்கர் நிலத்தில் என்ன இருக்குன்னா தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இருக்குது. பைபிளை திருப்பி பார்த்தா தம்மை தேடுகிறவர்களுக்கு, தம்மை நம்புகிறவர்களுக்கு, தம்மை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆண்டவராக இயேசு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் நம்மை தைரியப்படுத்துகிறது, ஊக்கப்படுத்துகிறது, உற்சாகப்படுத்துகிறது, நம்முடைய சோர்வை மாற்றுகிறது. யார்கிட்ட போய் பேசுனா கொஞ்ச நாள் நேரம் நிம்மதியாக இருக்கும். எந்த புஸ்தகத்தை வாசித்தா இது இருக்கும், எந்த நாடகத்தை பார்த்தா நமக்கு சமாதானம். ஆண்டவர் வார்த்தையை பைபிளை திருப்பி வாசித்து பாருங்கள், தைரியம் வரும். அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது அனல் மூடும். அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது விசுவாசம் வளரும். அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது சோர்வு. இந்த கன்மலை தெரிவிச்சை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தி, எத்தனையோ வார்த்தைகள் உங்களை நோக பண்ணி, தலை குனிய பண்ணி, வேதனைப்படுத்தி, ஆறாத காயத்தோடு இந்த கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நான் ஜீவ வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறபடினால அந்த வார்த்தைகளை பிடித்துக்கிடுங்க. பைபிளை திருப்புங்க, நன்றாய் வாசியுங்க. இந்த வார்த்தைகளை இயேசு நமக்கு தந்திருக்கிறார். அதை திருப்பினீங்க அப்படின்னா நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிற.
அதை திருப்புனீங்கன்னா நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், அவர்கள் ஆசீர்வதி. அதை திருப்பி பார்த்தா உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பான். அதை திருப்பி பார்த்தா உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதங்களை வாய்க்காதே போகும். அதை திருப்பி பார்த்தா சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவான். அதை திருப்பி பார்த்தா நீதிமான் பழி வாங்குதலை காணும்போது மகிழ்வான். இப்படியே அத்தனை ஆசீர்வாதங்களை, ஜீவ வாக்கு வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அதை நம்ம வாசிக்கணும். பிரச்சனைகளை எப்படி நம்ம மேற்கொள்வது, எப்படி தப்பிச் செல்வது, அவருடைய வசனத்தை வாசித்து பாருங்களேன். ஒவ்வொரு நேரமும் நம்மை அவ்வளவாய் பலப்படுத்து, தைரியப்படுத்து. ஸோ அதனால தான் யோபு சொன்ன, எனக்கு வேண்டிய ஆகாரத்தை காட்டிலும் உம்முடைய வார்த்தையை நான் பத்திரப்படுத்தினேன். அதனால தான் அவ்வளவு சோதனை வந்தபோது அவன் ஜெயிப்பதற்கு காரணம் அவர் தந்த வார்த்தையை. இன்றைக்கே நமக்கு பைபிள் இருக்குது, யோபு காலத்தில் பைபிள்லாம் கிடையாது. அவர் பேசுகிற வார்த்தையை டைரெக்டாக கேட்டு மனதில் இருதயத்தில் பத்திரப்படுத்தி வச்சுட்டான். சோத்திரம். அதனால் அந்த வார்த்தை தான் மனைவி பேசுகிறாங்க, நண்பர்கள் பேசுகிறாங்க, வேலைக்காரன் பேசுகிறான், வேலைக்காரி பேசுகிறான், எல்லாரும் பேசுகிறாங்க. அப்படி நன்மை அணித்து அத்தனை பேர் பேசுகிறான். அப்பவும் தோத்துறான் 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 போகிறதுக்கு காரணம் இந்த வார்த்தைகளை அவன் என்ன செய்த பிடித்து கொண்டான். அதனால் யாருடைய வார்த்தை உங்களுக்கு காயப்படாத விட்டுட்டு ஆண்டவர் நமக்கு தந்த அந்த வார்த்தைகளை நாம் வாசிப்போம், தியானிப்போம், உரிமையாக்கி கொள்வோம். சந்தோஷத்தோடு நம்முடைய யாத்திரைகளை தொடர அவருடைய வார்த்தை நம்மை நிச்சயம் பலம். நல்ல பிதாவே, ஜீவ வார்த்தைகளை எங்களுக்காய் தந்து எங்களை இதுவரைக்கும் அற்புதமாய் நடத்துகிற தெய்வமே, இந்த கன்மலை தேன்ச்சி கேட்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவரவருடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ற வார்த்தைகளை இப்பொழுதே நீர் அவர்களோடு கூட பேசி உங்களை தைரியப்படுத்தி மகிழ்ச்சியாக்கி உங்களுடைய நாமத்தை உயர்த்த போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை தேனை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக.